தமிழ் மக்களுக்கு வணக்கம். அதிமுகவின் இரு அணிகளான ஓ பி எஸ் அணியும் சசிகலா அணியும் மோதிக்கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் புதிதாக ஒரு இணைப்பு உருவாகி வருவதாக அதிமுக வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்படுகிறது. அது ஓ பன்னீர்செல்வமும் தற்போதைய தமிழக முதல்வராக இருக்கும் எடப்பாடி பழனிசாமியும் ஒன்றாக இணையப் போகிறார்கள் என்பதுதான் அது. மேலும் சசிகலா, டிடிவி தினகரன் இருவரையுமே அதிமுகவிலிருந்து ஓரம் கட்டிவிட்டு நல்ல விதமாக ஆட்சியையும் அதிமுகவையும் வழிநடத்தி சென்றால்தான் எதிர்காலத்திற்கு நல்லதென்று இருவரும், அதாவது ஓ பன்னீர்செல்வமும் எடப்பாடி பழனிசாமியும் திரைமறைவில் பேசி வருவதாக நம்பத்தகுந்த வட்டாரத்திலிருந்து தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கிறது. இது பற்றிய பரபரப்பான தகவல்களை மேலும் தெரிந்து கொள்ள UNIVERSE T.V.யை subscribe செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள சிகப்பு பட்டனை அழுத்தி UNIVERSE T.V.யை subscribe செய்து கொள்ளுங்கள். சசிகலா, டிடிவி தினகரன் போன்றோர் மீது மக்களிடையே கடும் எதிர்ப்பு உருவாகியுள்ளது. இதனால் மொத்தத்தில் அதிமுக அழிவை நோக்கி சென்று சென்றிருப்பதை அதிமுக தொண்டர்களே உணர்ந்திருக்கிறார்கள். அமைச்சர்களோ எம்எல்ஏக்களோ உணர்ந்ததாக தெரியவில்லை. அதனால் ஓர் ஓ பன்னீர்செல்வமும் தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமியும் இதை நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள். அதனால்தான் திரைமறைவில் காய்களை நகர்த்தி விரைவில் ஒன்றாக இணையப் போகிறார்கள் என்று ரகசிய தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இதற்கு அமைச்சர் ஜெயக்குமார் முழு ஆதரவு தெரிவித்திருப்பதாகவும் கூறுகிறார்கள். தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கரின் நடவடிக்கைகள் அமைச்சர் ஜெயக்குமாருக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. குறிப்பாக நடிகர் சரத்குமாரை அமைச்சர் விஜயபாஸ்கர் தேடிச் சென்று அழைத்து வந்தது சுத்தமாக அமைச்சர் ஜெயக்குமாருக்கு பிடிக்கவில்லை. சனியன் சரத்குமாரை அழைத்து வந்ததால் வருமான வரித்துறை ரெய்டுகள் பின்னாலேயே வந்தது அதிமுகவிற்கு பெரும் களங்கத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று அமைச்சர் ஜெயக்குமார் கூறுவதாக பேசிக்கொள்கிறார்கள். அமைச்சர் விஜயபாஸ்கரின் டிடிவி தினகரன் ஆதரவு நிலைப்பாடு அமைச்சர் ஜெயக்குமாருக்கு மட்டுமல்ல, முதல்வர் எடப்பாடி பழனிசாமிக்கும் சுத்தமாக பிடிக்கவில்லை. டிடிவி தினகரன் சசிகலாவோடு அமைச்சர் விஜயபாஸ்கரையும் ஓரங்கட்டிவிட்டால்தான் அதிமுகவிற்கு நல்ல பெயர் ஏற்படும் என்று இருவரும் உணர்ந்திருக்கிறார்கள். பிறகு ஓ பன்னீர்செல்வத்துடன் இணைந்து விட்டால் மக்களிடையே வரவேற்பு கிடைக்கும் என்பது இருவரின் கணிப்பாக இருக்கிறது. ஓ பன்னீர்செல்வத்திற்கு துணை முதல்வர் பதவியை வழங்கிவிட்டால் ஓபிஎஸும் சாந்தமாகி விடுவார், இரு அணிகளும் ஒன்றாக இணைந்துவிடும் என்று கணக்கு போட்டு வருகிறார்கள். அமைச்சர் ஜெயக்குமாரும் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியும் ஒன்றாக இணைவது பற்றி, அதாவது ஓ பன்னீர்செல்வத்துடன் ஒன்றாக இணைவது பற்றி பேசிக்கொண்டிருப்பதாகவும் பேசப்படுகிறது. அதற்காக ஓ பன்னீர்செல்வத்திடம் ரகசிய பேச்சுவார்த்தை நடந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. துணை முதல்வர் பதவியை கொடுப்பதால் துணை முதல்வர் பதவி கொடுப்பதால் ஓபிஎஸும் பச்சை கொடி காட்டி காட்டியிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஓபிஎஸ் மற்றும் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி ஆகியோரின் ரகசிய நடவடிக்கைகளை டிடிவி தினகரனும் மோப்பம் பிடித்து விட்டார். இதனால் கடும் அதிர்ச்சியில் இருக்கிறார் டிடிவி தினகரன். விரைவில் ஓபிஎஸும் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியும் இணையவிருப்பதுதான் ஹைலைட்டான விஷயம். UNIVERSE T.V.யை subscribe செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள சிகப்பு பட்டனை அழுத்தி UNIVERSE T.V.யை subscribe செய்து கொள்ளுங்கள்.